அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இலவு காத்த கிளியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அரசியல் எதிர்காலமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் ஒரு பக்கம், மறுபக்கம் விஜய் அவர்கள் தனித்து தான் களங்காண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தார். நாங்கள் வந்து ஒரு 40 சீட்டு கொடுங்க, 45 சீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போய் நிற்பதற்காக நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல, நாங்கள் மாற்றத்திற்காக ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறோம், தனித்து களம் காண்போம், எங்களுடைய தலைமையில் கூட்டணி வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தார். இப்படிப்பட்ட வேளையில தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய சமீபத்த பேட்டி அது எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் விஜய்கிட்ட பேசின வரைக்கும் விஜய் வந்து தனித்து களம் காணத்தான் விரும்புகிறாரு, நானுமே அதை தான் வலியுறுத்தி சொல்லிட்டு வந்திருக்கேன், தனித்து களங்காணுங்க, நம்மளுடைய பலம் என்ன என்பதை முதல்ல தெரிந்து கொள்ளலாம், அடுத்து வரக்கூடிய 10 ஆண்டுகளில் ஆட்சியை பிடிப்பதற்கான வேலையை பார்க்கலாம், முழு நேரத்தில் நீங்கள் அரசியலில் ஈடுபடுங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய அறிவுரையை சொல்லிட்டு வந்திருக்கேன், என்னால் முடிந்த உதவியை நான் விஜய் அவர்களுக்கு செய்வேன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சமீபத்து பேட்டியில் சொல்லியிருந்தார். இதுதாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் இலவு காத்த கிளியாக அவருடைய கதை மாறிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க அரசியல் தெரிஞ்சவங்க, அதிமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, தனியாக இருந்து நீங்கள் சாதித்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பாருங்க அப்படின்றமாக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்வி, அதற்கு முன்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய தோல்வி, இப்படி தொடர்ச்சியாக தொடர் தோல்விகளை மட்டுமே சந்தித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்பி 2026 தேர்தல் களத்திற்கு எந்த ஒரு அதிமுக நிர்வாகியும் போக மாட்டாங்க. அப்ப அவர் என்னென்ன சொல்லி அதிமுக நிர்வாகிகளை ஏமாத்தி கொண்டிருந்தாரு? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சிருவேன், அந்த மெகா கூட்டணி 40க்கு 40 தொகுதியில் வெற்றி பெற்றுருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருந்தார். மீண்டும் இப்போ 2026 தேர்தல் களம் வரப்போகுது. அப்பயும் என்ன சொல்றாரு, மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சிருவேன், நம்ம தான் 2026 ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுலேயும் திரைமறைவுல என்ன சொன்னாங்க, விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திட்டாங்க, விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி வைக்க போறாங்க, 2026 தேர்தல் களத்துக்கு போக போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் ஒரு சில பேர் நம்பவும் ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இன்ன வரைக்கும் கூட எடப்பாடி பழனிசாமியுடன் ஒரு சில நிர்வாகிகள் பயணிப்பதற்கான காரணம். மற்றவங்க அதிருப்தியில் இருக்கிறாங்க, அதை தாண்டி 1 2 வந்து அவர்கிட்ட ஒட்டி இருக்கிறாங்கன்னா இது போல ஒரு கூட்டணி அமைஞ்சிடும், நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு அபநம்பிக்கையில் அவர் பின்னாடி பயணிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெடிகுண்டை போட்டு செதற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? இப்போ உங்களோட பாமக கூட்டணியில் இல்லை, தேமுதிக மட்டும்தான் உங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அதுவும் நீங்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் அந்த சீட்டு கொடுத்தா அவங்க கூட இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களும் என்டிஏ கூட்டணிக்கு வந்துருவாங்க.
மறுபக்கம் விஜய் அவர்கள் தனித்து தான் தேர்தல் களம்னு சொல்லிட்டாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் தனித்து தான் களங்காண்பேன்னு சொல்லிட்டு அவர் எப்பயுமே உறுதியாக இருக்கிறாரு, தனித்து தான் களங்காண்பாங்க. மறுபக்கம் திமுக கூட்டணி வந்து உடஞ்சிரும், அங்கே இருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள்லாம் வந்துருவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் விசிகே எங்கிட்ட வந்துடும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேல்முருகன் அவர்கள் எங்கிட்ட வந்துருவாங்க, இப்படி ஒரு சிலர் எங்கிட்ட வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதுவும் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நன்றாகவே தெரியும். ஏன்னா தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி என்ன காரணத்திற்காக அந்த வெற்றி கூட்டணியை விட்டுட்டு வெற்று கூட்டணியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி வருவாங்க? ஏங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு தமிழக அரசியலில் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கு தெரியுங்களா? 40க்கு 40 தோத்தாங்க அப்படின்றத மட்டும் வெறுமனை பார்க்கக்கூடாதுங்க. அரசியலை பொறுத்தளவுக்கு வெற்றி தோல்வி என்பது நிதர்சனம் தான், யதார்த்தம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போகிற அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்திக்குது அப்படின்னா அதிலிருந்து எப்படி மீண்டு வரும்? குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இன்னைக்கு வரைக்குமே அதிமுக வலிமையாக தான் இருக்குது. சேலத்தை சொல்லலாம், நாமக்கல்லை சொல்லலாம், கள்ளக்குறிச்சியை சொல்லலாம். இது போன்ற பகுதிகளில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அந்த 4-5 மாவட்டங்களில் பலமாக தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி வெளியில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்கணும்ல, அவருடைய தலைமைக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, அதிமுக நிர்வாகிகள் தற்பொழுது எப்படி தொண்டர்கள் அணுகிறாங்க, இல்லை சாதாரண மக்கள் எப்படி அதிமுக நிர்வாகிகள் அணுகிறாங்க, நமக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் ஒரு அனலைஸ் எடுத்துருக்கலாம்ல. எடுத்திருந்தாலே அவருக்கு தெரியும் நம்மளுடைய தலைமைக்கு வந்து பெரிய அளவில் வரவேற்பு இல்லை அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து உங்களோட கூட்டணிக்கு வரமாட்டாரான்னு சொல்லிட்டு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்று தான், கட்சி இணைப்புக்கு நீங்கள் வழிவிடுங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகட்டும், கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மீண்டும் அதிமுகனுடைய ஒருங்கிணைப்பாளராக வரட்டும், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கட்சிக்குள்ளாக வரட்டும், ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணிக்குள்ளாக வரட்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நாங்கள் வந்து வேணாம்னு சொல்லி சொல்லலையே, நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க விட்டு வேறு வழி இல்லாமல் தான் உங்களை இல்லாமல் உங்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கிற நிலைக்கு எங்களை தள்ளுறீங்க. நீங்கள் சம்மதம் தெரிவித்தா உங்களையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக தானே உருவாக போகுது. அப்படி உருவாகி நம்ம பலமாக நிற்கும் பொழுது கூட்டணி கட்சிகள் உண்மையிலேயே இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறாருல, திமுக கூட்டணி வந்து உடஞ்சு அங்கேருந்து 2-3 கட்சி நம்மகிட்ட வந்துருவாங்க, இப்போ என்டிஏ கூட்டணியே நம்மளுடைய அலைன்ஸ் வேணும்னு சொல்லி அவங்களா நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு இல்லையா? அதெல்லாம் நடக்கும். அதற்கு என்ன வேணும்? ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். ஏன் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்? நம்ம பலமாக இருக்கணும். இன்னைக்கு நமக்கு ஸ்டாண்டர்டாக நம்ம ஒன்றாயிட்டோம் அப்படின்னாலே 35லேருந்து 40% ஓட்டு நமக்கு வந்துடும் அதிமுக ஒன்றாக இருந்தால். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக விட மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன், என்னைய முதலமைச்சராக்குவதற்கு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அந்த கட்சியை வந்து நான் கொடுக்கக்கூடிய 30 சீட்டு 40 சீட்டுக்கு என்கிட்ட வந்து அடமானம் வச்சிருவாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அவநம்பிக்கைங்க. யார் இன்னைக்கு வந்து ஒரு 200 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுக்கு அவர்கிட்ட போய் அடமானம் வைப்பாரா?
இது சாதாரண ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இதே நிலையில் பயணித்தாரே ஆனால் அவர் இலவு காத்த கிளியாகத்தான் இருப்பார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய நம்பி பயணிக்கக்கூடியவர்களுடைய நிலைமையும் இலவு காத்த கிளியை போல தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுக தொண்டருடைய நிலைப்பாடு ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பதுதான். ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் களத்திற்கு வந்தால் அவர் பூஜ்ஜியம்தான் என்பது நிதர்சனமான உண்மை. அதை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலும் நிரூபித்திருக்கிறது. அதை மீறி 2026 தேர்தல் களத்திற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் அதிமுக வரும் பட்சத்தில் 234 தொகுதியிலையும் நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு எதிரொலிக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.